ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் யாருக்கும் கிடைக்காத அந்த ஒரு பாக்கியத்தை அடியனுக்கு தந்ததுக்காக போதகர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் என்னுடைய சோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. பதட்டமாகவே இருக்குது இங்கே வந்தால். அவங்க பேசும்போது ஜாலியாக நின்று இங்கே கேட்டு வர்றோம். ஆனால் நம்ம இங்கே பேச வந்தால் பயங்கர பயமாக இருக்குது. என்ன பேசுவோமோ, கர்த்தருடைய வார்த்தையை பேசணும், நம்ம சுயமாக பேசக்கூடாது, ஆவியானவரால் பேசணும் அப்படி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி காலையிலேருந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன் இந்த வார்த்தைங்களுக்காக. காலையிலேருந்தே எனக்கு மனப்போராட்டம் தான். கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், வேலை செய்யவே முடியல. உள்ளுக்குள்ளேயே ஒரு ஏதோ ஒரு போராட்டம், இனம் புரியாத ஏதோ ஒரு போராட்டம். ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு, ஆண்டவரும் என்கிட்ட பேசிகிட்டே தான் இருந்தார். என்னன்னே தெரியல, அவ்வளோ ஒரு மனபாரங்கள், கஷ்டங்கள். காலையிலேருந்தே அது என்னை வந்து ரொம்ப இது பண்ணிகிட்டே இது ஒரு 5 மணிக்கு நான் வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட தனியாக போயிட்டு ப்ரேயர் பண்ணேன். ஆண்டவரே, என்ன இது இவ்வளோ கவலைகள் கஷ்டங்கள் நெஞ்சுக்குள்ளே நெருக்குது, என்ன பண்ணுறது தெரியல ஆண்டவரே அப்படின்னு. அப்புறமா வந்து ஜோ என்கிட்டே நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அவர்கிட்ட பேசி ஃபோனை வச்சுட்ட பிறகு குளிர் ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ டிஸ்டர்பன்ஸுகள், என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கினேன். திருப்பி மதியானம் வந்து சப்ஜெக்ட் எடுக்கணும்னா, ஆனால் இந்த காலத்தில் நம்ம ஆண்டவர்கிட்ட நெருங்கக்கூடாத அளவுக்கு நம்மக்கிட்டே நிறைய தவறுகள் இருக்கிறது. பிசாசானவன் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய சுபாவங்களே நம்மளை வந்து ஆண்டவர்கிட்ட நெருங்கி சேரக்கூடாத அளவுக்கு தடுக்கிறது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இப்போது. அதை பற்றி தான் ஆண்டவர் வந்து பேச சொல்லியிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம சுபாவங்கள். ஜென்ம சுபாவம், நாம் பிறக்கும்போது எப்படி பிறக்கிறோம்? தாவீது சொல்கிறாரு, என் தாய் நான் என்ன பாவத்திலே என்னை கர்ப்பந்தரித்தாள் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை சொல்கிறார் சங்கீதத்தில். அப்போ நம்ம பிறக்கும் போதே நம்ம பாவத்தில் தான் பிறக்கிறோம். அல்லேலூயா. இப்போ இந்த பாவத்தை நம்ம ஏன் பாவத்துக்குள்ளே பிறந்தோன்னா, ஆதாமு அங்கே பாவம் செஞ்சதுனால அவனுடைய சந்ததி, அதுக்கப்புறம் வர சந்ததி எல்லாமே என்னாச்சு, பாவத்துக்குள்ளாக வர ஆரம்பிச்சுது. அப்போ தேவன் பார்த்தாரு, இப்படி பாவத்துக்குள்ளாக இந்த சந்ததி இருக்கிறதே, என்னுடைய பிள்ளைகள் இப்படி கஷ்டப்படுறாங்களே, இதற்காகவா இவர்களை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி நம்ம ஒரே பேரான குமாரனை நம்மளுக்காக இவ்வுலகத்தில் தந்து அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. அப்போ அந்த பாவங்களை அவர் நாம் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று மாம்சத்திலே நம்மை போல பிறந்து நம்மளுக்கு அவர் ஒரு அன்பின் பாத சுவடுகளை வைத்துட்டு போனார். அல்லேலூயா. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜென்ம சுபாவங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஸ்திரீகள்லாம் பார்த்தீங்கன்னா மதியானத்தில் பைபிள் படிக்கிறாங்க, காலைல ஜெபம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கோரமான சம்பவம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பைபிள் படிக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜென்ம சுபாவம் திருப்பி உள்ளே வந்துடுது. அப்படி சண்டை போடுறாங்க.
வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கூட பொங்கலுக்கு ஒரு வாட்டி தானே ஜல்லிக்கட்டு வருது, அதோட முடிஞ்சுது. ஆனால் நம்ம குடும்பத்தை டெய்லி ஜல்லிக்கட்டாது, அடக்கிறோம் மடக்கிறோம், திருப்பி விடுறோம், திருப்பி அடக்கிறோம் மடக்கிறோம். எப்போ ஆண்டவரே இது முடியும் இப்படி இருக்க ஏன்னு பார்த்தா நம்ம ஜென்ம சுபாவம் அப்படி இருக்குது. அல்லேலூயா. நீங்கள் சிரிக்கவும் சிரிக்கணும், சிந்திக்கவும் செய்யணும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நல்லா ஜெபம் பண்ணுறாங்க, நல்லா பைபிள் படிக்கிறாங்க. என்னென்னா கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்கிறதுனா, இவர்கள் இருதயமோ தூரமாக இருக்கிறது, இவர்கள் வாயு நசில் மட்டும்தான் என்னை துதிக்குது மகிமைப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை தானே? வாயில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆண்டவர் வல்லவர் மகிமை உள்ளவர் அப்படின்னு சொல்கிறோமே தவிர இருதயத்தில் உள்ளத்தில் இருந்து நான் பார்த்தீங்கன்னா எதை ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் ஃப்ரிட்ஜு வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல வேலை வேணும், இந்த உலகத்தில் நான் பெரியவனாக ஆகணும், அப்படி தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர உண்மையாக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஆண்டவருடைய நம்ம நம்ம என்ன சொல்கிறது ஜென்ம சுபாவங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக அதை பலி கொடுத்து நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாவே நம்ம இல்லை. அந்த ஆமாம் தானே? ஆமாவா இல்லையா? எல்லாரும் அமைதியாக கேட்குற மாதிரி உங்களுக்குலாம் அந்த இருக்கு போல இருக்குது. ஆண்டவர்கிட்ட நெருங்க விடாதபடிக்கு நம்ம பாவத்தில் பிறந்ததுனால அந்த ஜென்ம சுபாவங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம குடும்பத்திலையும் நம்ம சபையிலையும் நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம தேவனை மகிமைப்படுத்தக்கூடாதபடிக்கு அந்த சுபாவங்கள் நம்ம என்ன பண்ணுறதுன்னா மட்டம் தட்டுது. நம்மளை வந்து என்ன சொல்கிறது, மற்றவங்களோட அன்பாக பழக வைக்க மாட்டேருந்து. நம்ம எது ஒரு வார்த்தை சொன்னாலும் அது மற்றவங்களை என்ன பண்ணுறது, பாதிக்குது. ஏன்னா அவங்க உள்ளங்களை புரிந்து கொண்டு நம்ம பேச முடியல. ஏன்னா நம்ம பிறப்பிலே அந்த சுபாவம் நமக்குள்ளே இருந்ததுனால அது மற்றவங்க மனசை புண்படுத்துதோ இல்லையோ, அவங்க எப்படி காயப்படுவாங்களோ, கண்ணீர் விடுவாங்களோ அதெல்லாம் தெரியல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மனசில் பட்டதுக்கு நம்மளுக்கு சந்தோஷமாகுது அந்த வார்த்தை டக்குன்னு சொல்லி என்ன பண்ண திட்டிடுறோம், டக்குன்னு கோவத்தில் ஒரு அடி அடிச்சிடுறோம். இல்லைன்னா இன்னொருத்தரங்கிட்ட போய் அவனை வந்து அவதூறாக பேசுகிறோம். அது ஒரு தவறான ஜென்ம சுபாவமாக இருக்குது. அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட ஜென்ம சுபாவமாக இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ பைபிளை படிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 2:14 படிங்க. 1 கொரிந்தியர் 2
14.
2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றி அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான்.
பாருங்க, அந்த ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனும் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் அப்படின்னு. அப்போது ஒரு ஜென்ம சுபாவம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்யாதபடிக்கு, அதை நினைக்காதபடிக்கு நம்ம மனசில், நம்ம சரீரத்தில், நம்ம மாம்சத்தில் என்ன தோன்றுதோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், பேசி அந்த இடத்துல கடந்து செல்கிறோம். ஆனால் அதை கேட்குறவங்களுக்காகவோ இல்லை அவங்க குடும்பமோ எவ்வளோ பாதிக்கப்படுகிறது நம்ம பார்க்கறது இல்லை. அல்லேலூயா. அப்படி தானே நம்ம வீட்டில் சண்டை நடக்குது.
நல்லா பைபிள் படிக்கிறாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் பொண்டாட்டியும் தான், எங்கள் குடும்பமே நான் சொல்லிக்கிறேனே, உங்கள் குடும்பம் சொன்னால் பிரச்சனைங்க வரும். அதனால் நல்லா பைபிள் படிக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு வெளியில் வந்தோடனே என்ன ஒரு வார்த்தை அவ சொல்லிட்டாலே எப்படி சொல்லலாம் அப்படின்னு அந்த வார்த்தைக்கு இவங்க ஒரு வார்த்தை சொல்கிறது. அப்போ அப்படி சண்டை மாதிரி சண்டை போடும்போது குடும்பத்தில் என்ன இதுனா சமாதானம் இல்லை, கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆளுகை இல்லை. அப்போ நம்ம வர பிள்ளைகளுக்கு அது நம்ம சண்டை போடும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா அவங்களுக்கும் சமாதானம் இல்லை, பக்கத்து வீட்டுக்கு சென்றுடுறாங்க, பயந்துடுறாங்க, இல்லைன்னா எங்கேயாவது போயிட்டு அழுதுன்னு இருக்கிறாங்க. அப்போது வர ஜென்ரேஷன் எப்படி இப்போ வருதுன்னா அவங்களும் அதை பார்த்துட்டு அதே ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆயிடுது. அல்லேலூயா. அப்போது வருகிற ஜென்ரேஷனு கர்த்தருக்குள்ளே இல்லாமல் போகிறதுக்கு இந்த ஜென்ம சுவாமி என்ன பண்ணுறதுன்னா நம்ம இடம் கொடுக்கறதுனால அது என்ன பண்ணுதுன்னா கிரியை செய்ய ஆரம்பிக்குது. அல்லேலூயா. அப்போது நம்ம என்ன செய்யணும்னா நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து இங்கே படித்த பிரகாரம் நம்ம அந்த ஜென்ம சுபாவங்கள் நமக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம அறிக்கைப்பட்டு அதை ஜெபம் செய்யணும்னா செய்து கொண்டே இருக்கணும். ரெண்டாவது படிங்க, ரெண்டாவது வசனம் யாக்கோபு 3:15.
இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகீக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது.
பாருங்க, இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிரம் லௌகிக சம்பந்தமான ஜென்ம சுவாத்துக்குரியதும் பேய்தனத்துக்கு அடுத்ததுமாக இருக்கிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்க இருதயத்திலே கசப்பான வைராக்கத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டிருங்கள், சத்தியத்துக்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள். அப்புறம் 16ஆம் வசனம் பாருங்க, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர் செய்திகளும் உண்டு, செய்கைகளும் உண்டு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஜென்ம சுபாவம் நமக்குள்ளே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அது எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா பேய்த்தனமாக இருக்குது. அல்லேலூயா. ஆமாம் தான், ஆமாம் தானே. இப்படிப்பட்ட ஜென்ம சுபாவங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம எப்படிப்பட்டவர்களாக தெரிகிறோன்னா ஆண்டவருடைய நாம் சாயலை மகிமைப்படுத்த வெளிப்படுத்த தெரியாமல் நம்ம யாரை இது பண்ணுறோன்னா பிசாசானவனை நம்மளுடைய சாயலில் வெளிப்படுத்துகிறாரு. அல்லேலூயா. அப்போது ஒருவருக்கு ஒருவர் நம்ம விட்டு கொடுத்து போக மாட்டோம். எங்கள் அம்மா தானே இதை சொல்லிட்டாங்க, எங்கள் மாமியார் தானே இதை சொல்லிட்டாங்க, எங்கள் கணவர் தானே சொன்னார், அவர் சொன்னதில் என்ன ஆகிட போகுது, நான் ஜெபம் பண்ணுறேன், எங்களுக்கு சாந்தம் கொடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு கோபம் வரக்கூடாது ஆண்டவரே, அப்பா நான் உடனே கோவப்படக்கூடாது, நான் எதிர்த்து பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, நான் விட்டு கொடுத்து போகணும், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல ஜெபம் பண்ணணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோடுனா எப்படி நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியலன்னா படிங்க யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் படிங்க.
என்னத்தினால் எனில், ஒருவன் திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதவனானால் கண்ணாடியிலே தன் சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான்.
பாருங்க, அங்கே எண்ணத்தினாலில் ஒருவன் திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதனா கண்ணாடியிலே தன் சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ வீட்டிலேருந்து வரும்போது பார்த்துட்டு தலை வாரிட்டு தான் வந்திருப்பான். திருப்பி வீட்டுக்குள்ளே போனால் என்ன பண்ணுவான்? கண்ணாடி பார்ப்போம். ஏன்னா அப்போ பார்த்தது மறந்துட்டோம், திருப்பி இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படிதான் நம்ம இப்போ வசனத்தை கேட்குறோம். கேட்டுட்டு அப்போ இப்படி இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம வெளியே போனோடனே என்ன பண்ணோம்னா அந்த வசனத்தை மறந்துடுறோம். அந்த வசனத்தை மறந்ததுனால என்ன பண்ணா வீட்டில் போய் நம்ம பேசும்போது அந்த ஆவியானவருடைய ஆளுகை இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கிறதுனால திருப்பி நம்ம மாம்ச ஜென்ம சுபாவங்கள் வெளிப்படுறதுனால திருப்பி நம்ம குடும்பத்தில் என்ன வருதுன்னா சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது, சமாதானம் இல்லை, திருப்பி பழைய நிலைமைக்கே நம்ம என்ன போக வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்ணாடி அப்படின்னும் போது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று எதை குறிக்குதுன்னா அது பிரதிபலிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ நான் என் முன்னாடி ஒருத்தன் வந்து பேசுனானா அன்பாக பேசுனா நான் என்ன பண்ணேன்? அன்பாக தான் பேசுவேன். அவன் கோபமாக பேசுனா எனக்கு என்ன வரும்? கோபமாக பேச. அப்போது நம்ம எப்படி இருக்குது, நம்ம மனசு ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்குது. அவன் வந்து கோபமாக பேசுனா நானும் என்ன பண்ணுறேன், அவனுக்கு ஏற்ற ஒரு இது கூட உனக்கு மட்டும்தான் கோவம் வருமா? சண்டை போடும்போது எங்கள் ஒய்ஃபை நீங்கள் பார்த்துருக்கணும், பயங்கரமாக இருக்கும். உனக்கு மட்டும்தான் இவ்வளோ கோவம் வருமா, எனக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு எதிர்த்து நிற்பாங்க பாருங்கள். அப்போ என்னன்னா நம்மளுடைய மனசு நம்முடைய ஜென்ம சுபாவம்னா அப்படிப்பட்டதாக இருக்குது. அல்லேலூயா. எல்லாரையும் நான் எங்கள் இதில் ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியறதுக்காக என் மனைவியை எங்கள் அம்மாவை வச்சு நான் சொல்கிறேன். அதுக்காக என் குடும்பத்தில் இது மாதிரி நடக்குதுன்னு நினச்சாது. நாளைக்கு வரும்போது நான் ஜான் பிரதர் இப்படி பேசிட்டாங்க, இதெல்லாம் சொன்ன வசனத்தெல்லாம் விட்டுருவீங்க, அப்புறமா அவங்ககிட்ட இது மட்டும் கேட்பீங்க. நிஜமாலே அப்போ நான் வீட்டுக்கு போகும்போது நடக்கும். அல்லேலூயா. அப்போது என்னன்னா அப்போது அவன் வந்து என்னை இதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு யூத் லீடராக இருக்கும்போது இப்படி தான் ஒரு இடத்துல நாங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன், ஒருத்தருக்கு சொன்னேன்னா இல்லையான்னு தெரியல. அப்போ எல்லோரும் கூடி அங்கே போய் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ நான் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், ஏன் வந்து ஜெபத்துக்கு சொல்லலை அப்படின்னா, நான் வந்து இவர் நான் ஒர்க்காக இருக்கனால நான் இவர்கிட்ட சொல்ல சொல்லிட்டேன் அப்படின்னா. திருப்பி ரெண்டாவது வாட்டி நீ ஏன் எனக்கு சொல்லலை, கோபமாக பேசுகிறேன், நான் வேலை செஞ்சு பொறுமை. திருப்பி மூணாவது வாட்டி நீ ஏன்லாம் இது மாதிரினா எனக்கும் கோவம் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நானும் கோபமாக பேச. அப்போது நம்ம எதிர்க்க எப்படி இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், நடந்து கொள்கிறோம். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்னா கர்த்தருடைய பண்புகளை வெளிப்படுத்த முடியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், failure ஆயிரும் அந்த இடத்துல. ஹல்லேலூயா, ஆமீன். அப்படி தானே? நம்ம எதிர்க்க என்ன பேசுகிறாங்களோ, அன்பாக பேசுகிறோம், சிரிச்சாங்கன்னா நம்மளும் சிரிக்கிறோம், கோவப்பட்டாங்கன்னா நம்மளும் கோவப்படுறோம், திட்டினாங்கன்னா நம்மளும் திட்டுறோம். அவங்க சோகமாக இருந்தால் என்ன சோகமாகறாரு, நம்மளும் ஒரு சேர் தள்ளி சோகமாக உட்காந்துரும். அப்படி தானே? அப்படி தான் நம்ம மனசு, நம்மளுடைய படைக்கப்பட்ட சரீரத்துடைய ஞானங்கள் அப்படி தான் இருக்குது. அல்லேலூயா. அப்போது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், அப்போ நம்ம இங்கே கர்த்தருடைய ஞானங்கள் குணங்களை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அது வசனம் படிங்க, 1 யோவான் 1:8 தான் நினைக்கிறேன், படிங்க. 1 யோவான் 1:8. 1 அதில் மத்தேயு அதிகாரம், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
நான்
மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29 9.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இப்போ ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனம், நான் சாந்தமும் மனம் தாழ்மையும் உள்ளமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்போ சாந்தமும் மனத்தாழ்மையும் யார்கிட்ட இருக்கா? யார்கிட்ட இருக்கு? ஏசப்பா கிட்ட இருக்கு. ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இது மாதிரி காரியங்கள் நடக்கும்போது நம்ம ஜென்ம சுபாவங்கள் நம்ம வெளிப்படுத்தாமல் ஆண்டவருடைய சுபாவங்களை நம்ம என்ன பண்ணோம், வெளிப்படுத்தணும். அவங்க கோபமாக பேசும்போது நம்ம பொறுமையாக போகிறதோ, விட்டு கொடுத்து போகிறதோ, மன்னிச்சு போகிறதோ, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறதோ, அது மாதிரி காரியங்களை நம்ம என்ன பண்ணோம், ஈடுபடணும். அப்போ தான் நம்ம யாரை வெளிப்படுத்துகிறோம்? அல்லேலூயா. நம்ம யாரை வெளிப்படுத்துகிறோம்? அப்போ தான் ஏசப்பா வெளிப்படுத்துகிறோம். அவரு நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்ம ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டு அவர் சரீரத்தின் சாயலாக இருக்கும்போது நம்ம சும்மா நம்ம பேருக்கு வாயில சரீர சாயல் நம்ம நடைக்கிலையும் காமிக்கும் போது நம்ம யாரோட பிள்ளைகளாக இருக்கிறோம்? இயேசுவோட பிள்ளைகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். அது இன்னொரு வசனம் எபேசியர் 2:3 பாருங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்
அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்.
பாருங்க. ஆமாம், அவர்களுக்குள்ளே நாம் எல்லாம் முற்காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம்னா, மாம்சத்தின் இச்சையின்படியே நடந்து மாம்சமும் மனுஷும் விரும்பிகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபனுக்கின் பிள்ளைகளாக இருந்தோம். அல்லேலூயா. அப்போ நம்ம முன்னாடி நம்ம ஆதி தகப்பன்மார்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் ரட்சிக்கப்படாமல் தங்களுக்குள்ள என்ன இச்சைகள் நடக்குதோ அதன்படி செஞ்சாங்க. தங்கள் மனசில் என்ன தோன்றுதோ அதெல்லாம் செஞ்சாங்க. அதனால் அவங்க எதுக்கு பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோபாக்கினிக்கு பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ நம்மளும் இப்போ கோபப்பட்டு பேசி சண்டைங்களை போட்டு இருந்தோன்னா நாம் யாரோட பிள்ளைகளாக இருக்கிறோம்? கோபாக்கினி பிள்ளைகளாக இருக்கு. ஆண்டவரோட பிள்ளைகளாக இல்லாமல் யார் பிசாசின் பிள்ளைகளாக இருக்கிற நம்ம வந்து நம்ம ஜென்ம சுபாவத்தை ஜெயிக்காதனால ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டோம். நம்ம அந்த ஜென்ம சுபாவங்களை விடாத இருக்கிறதுனால நமக்குள்ளே என்ன திருப்பி நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சிரிப்பு இல்லை, சந்தோஷம் இல்லை. எல்லாமே எதாலனா நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டோம். அப்படி இருந்தும் நமக்குள்ள என்ன இருக்குன்னா இன்னும் அந்த ஜென்மத்தின் சுபாவங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது, நமக்கு தெரியாமலே இருக்குது. அப்போது ஒரு காரியங்கள் நமக்கு எதிராக நமக்கு பிடிக்காத வகையிலே நடந்து கொள்ளும்போது அப்போ அதை நம்ம என்ன பண்ணுறோம், வெளிப்படுத்துகிறோம். அந்த இடத்துல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் குணங்களை வெளிப்படுத்தாதனால நம்ம கிறிஸ்துவனுடைய பிள்ளை அவருக்கு சாட்சிகளாக இருக்க அங்கே நம்ம என்ன பண்ணுறோம், தவறுதல் செய்கிறோம். அப்போ என்ன பண்ணால் நம்ம வீட்டில் சண்டைகள் நடக்கும்போது அப்போ என்ன பண்ணால் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஓடி வந்து நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. என்னடா இவங்க ஞாயிற்றுக்கிழமானா பைபிள் எடுத்துன்னு போகிறாங்க, ஈவினிங்கில் ஜெபம் பண்ணுறாங்க, ஆனால் இவங்க இப்படி அடிச்சுன்னு மாண்டுன்னுக்குறாங்களே, இவங்க குடும்பத்தில் இவ்வளோ சமாதானம் இல்லையே. அப்போ நம்மளுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டா இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு காரியம்தான், இவங்கக்கிட்ட வந்து எப்படி ஆலோசனை கேட்குது, அப்போது இவங்கக்கிட்ட வந்து நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து ப்ரேயர் பண்ணவங்க கூட இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி நம்மளும் ஆகிட்டோம். எதால்? நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களை அழிக்காதனால. சும்மா நம்ம பேருக்கு ரட்சிக்கப்பட்டுட்டு ஞானஸ்தானம் பெற்றோம், நாங்கள் கிறிஸ்தவங்க, ஞாயிற்றுக்கிழமான பைபிள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றோம். ஆனால் செய்கையில் நம்மளுடைய சுபாவங்களை நம்மளுக்கு அழிக்காததுனால இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன பண்ணுறோம், மறுதளிக்கிறவர்களும் அவர் அவமானப்படுத்துகிறவர்களாகவும் நம்ம அவர் அந்த இடத்துல நம்ம நடந்து கொள்ளணும். அல்லேலூயா. ஒரு வசனம் சொல்லுதுன்னா நம்ம செய்கையினாலும் நம்ம சொல்லுனாலும் மற்ற காரியங்களாலும் ஒருத்தர் ரட்சிப்புக்குள்ளே நடத்தாமல் நம்ம நடத்தினால நம்ம எப்படி நடக்கிறோம் பார்த்துட்டு அதை பார்க்குறவங்களாலே நம்ம என்ன பண்ணால் ரட்சிப்புக்குள்ளே வருவாங்களாம். வசனம் சொல்லுவாங்க. அந்த வசனம் நான் எடுக்கலை. அப்போ நம்ம எப்படி சபைக்கு வரோம், கர்த்தரை நம்ம எப்படி ஆராதனை செய்கிறோம், நம்ம குடும்பம் எப்படி இருக்குது, நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் கர்த்தருக்குள்ளே இருக்கிறாங்களா, கர்த்தருடைய பண்புகள் வெளிப்படுதா, கர்த்தருடைய கனிகளை இவர்கள் கொடுக்குறார்களா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு வாங்க எங்கள் சபையில் இது மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது, முக்கியமான போதகர் வராரு அப்படின்னு சொல்லி நம்ம நோட்டீஸ் கொடுத்தோன்னா வருவாங்க. அல்லேலூயா. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நோட்டீஸை வாங்கி வச்சுட்டு நம்ம இப்படி திரும்பணும் உடனே இவன்லாம் ஒரு ஆள், இவன் கூட்டு உடனே போகணுமா, நம்ம இவனோட நம்ம குடும்பமே சமாதானமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஆமாம் தானே. அப்போது இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணுறோம், கர்த்தரை திட்டுறோம், இவ்வளோ நாள் நான் ஜெபிக்கிறேன், இவ்வளோ நாள் நான் வசனம் படிக்கிறேன், ஆனால் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல, நீங்கள் பார்க்குற தேவன் தானே, கூட இருக்கிற தேவன் தானே, என்னுடைய கஷ்டங்கள்லாம் பார்க்குறீங்களே, என் மன கண்ணீர்கள்லாம் பார்க்குறீங்களே, அப்படி இருந்தும் ஏன் என் குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, சமாதானம் இல்லையே, நான் 4 பேருக்கு சத்தியம் சொல்ல முடியலையே, என் நடக்கைகள் சரியில்லையே அப்படின்னா நம்ம ஏன் இன்னும் நம்ம கர்த்தரை நெருங்கி செல்ல முடியலன்னா நமக்கே தெரியாமல் இந்த ஜென்ம சுபாவங்கள் நம்மளோடு கூட இருக்கிறதுனால இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம ஜெயிக்க முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா. தீத்து 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் படிங்க. தீத்து
அவர்களை தேவன் அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். கிரியைகளினாலும் அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி கூட படிங்க அதை.
அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அல்லேலூயா. படிச்சிங்களா வசனத்தை? படிச்சிங்களா? அவனா சொன்னா, தேவனை அறிந்திருந்தும் அறியாதவர்களை போல் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி தானே நம்மளும் பண்ணுறோம். நம்மளும் தேவனை அறிஞ்சிருக்கிறோம்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? செய்களை வந்து அவர் என்ன பண்ணுறோம்? அறியாத மறுதளிக்கிறவளும் அறியாத போலராகவே நடக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய எண்ணங்கள் அப்படிப்பட்ட உலக காரியங்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய பேச்சுகளும் நம்மளுடைய நடக்கைகளும் சும்மா சபைக்குள்ளே வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? நான் கிறிஸ்துவன், நான் வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு கல்லறை, வெளியே தான் வெள்ளையாக இருக்கிறேன், உள்ளே ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய வார்த்தைகள் அப்படியே தான் இருக்குது, நம்மளுடைய செய்கைகள் அப்படியே தான் இருக்குது, நம்மளுடைய பார்வைகள் நடக்கைகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் நம்ம சபையை விட்டு தாண்டிட்டு இல்லை அங்கே கம்பெனிக்கு போகும்போதோ இல்லை மற்ற இடங்களுக்கு போகும்போதோ நம்முடைய இந்த சுபாவ இச்சைகளும் நம்மளுடைய காரியங்களும் நம்மளோடு கூட இருக்கிறதுனால அதை நம்ம ஜெயம் எடுக்க முடியாதனால இந்தப்பட்ட கஷ்டங்களும் மனோபாரங்களும் இப்படிப்பட்ட காரியங்களும் நம்ம என்ன பண்ணுறது பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பேசுறது ரொம்ப போர் அடிக்குதா? இல்லை கரெக்டாக பேசுகிறேன்? பயங்கரமாக அப்படியே பார்க்குறீங்களே. ஏன்னா இப்போ சரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், அப்படியாச்சும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன் நான். ஒருத்தர் வந்து ஒரு ஊரில் ஒருத்தர் வந்து இந்த புறாவெல்லாம் வளர்த்துருந்தார். புறாவுக்கு டெய்லி தீனி போட்டு அந்த புறாலாம் வளர்த்துனே இருந்தாராம். அப்போ அந்த இடத்துல ஒரு காக்கா வந்து உட்காந்து மரத்தில் உட்காந்து பார்த்து தான். அப்போ இந்த புறாக்களுக்கு ஈஸியாக உணவு கிடைக்குதுல்ல, டெய்லி வந்து அந்த டைம் ஆனால் இவங்களுக்கு உணவு போட்டுடுறாங்க, ஈஸியாக சாப்பிட்டுடுறாங்க. அப்போது நானும் என்ன பண்ணுறேன்னா இந்த புறா போல் மாறிடணும், அப்போ எனக்கு டெய்லி ஈஸியாக இந்த உணவு கிடச்சிரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், பக்கத்தில் அங்கே சுண்ணாம்பு அடிச்சிருந்த ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஒயிட் கலரெல்லாம் ஃபுல்லாக பூசின்னு இது புறா மாதிரி வந்துடுச்சான். அப்போது புறா மாதிரி வந்து அந்த உணவுகள்லாம் கொஞ்ச நாள் சாப்பிட்டுனே இருந்தான். நல்லா ஜாலியாக லைஃப் போயிட்டே இருந்தான். ஒரு நாள் அந்த இடத்துல அங்கே உணவு கொடுக்குற இடத்துல பக்கத்தில் ஒரு எலி செத்து போய் பயங்கர நாற்று அடிச்சுனே இருந்தான். அப்போது அங்கே இருக்கிற காக்காலாம் காக்கான்னு கத்தினே வந்து அந்த இதுவை சாப்பிடும்போது இவங்க ஏன்னா இல்லை இவர் அறியாமல் என்ன பண்ணிட்டாருன்னா காக்கான்னு கத்தி நாங்கள் போய் உக்காந்தாராம். அப்போது இந்த புறாக்கு உணவு போடுறவர் என்ன பண்ணாராம், இவ்வளோ நாள் நீ புறாவை போல் நடிச்சிருக்கிறல, திருப்பி இந்த பக்கம் வா உன்னை என்ன பண்ணுறேன்னு சொன்ன உடனே அது பறந்து போச்சு. அங்கே போன உடனே இது கலரு வெள்ளையாக இருக்குது, ஆனால் குரல் மட்டும் இருக்கனால அந்த காக்கா அவங்களும் என்ன பண்ணல, இவங்களை சேர்க்கலை. அவங்களும் அடித்து தேத்ததுனால என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து இந்த பக்கம் வந்ததுனால இவரும் கொம்பு எடுத்து ரெண்டு அடிச்சதுனால அது என்னென்ன ஆச்சுன்னா, இந்த பக்கமும் இல்லாமல் முடியாமல் இந்த பக்கம் இல்லாம முடியாமல் ஒத்த வேஷம் போட்டதுனால அதுக்கு இருந்த வாழ்க்கை என்ன ஆச்சு? பறிக்கப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு வசனம் படிங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ரோமர் அது இல்லை, அதுவும் வசனம் தான். அப்புறம் ரோமர் 2:2 நினைக்கிறேன். 2:2.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
அது இல்லையா? அது இல்லையா? இந்த வசனம் தெரிஞ்சவங்களை எடுத்து வாசிங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒத்த வேஷம் போடாமல் அப்படின்னு வரும் அந்த வசனம். ரோமரில் தான் வரும். 12:1.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை ரெண்டாவது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
பாருங்க, இந்த நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அந்த காக்கா பண்ண காரியம் போல தான் இன்னைக்கு நிறைய நம்ம சபையிலையும் சரி கிறிஸ்தவர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஏன் அது மாதிரி தான் சபைக்கு வரும்போது பரிசுத்தவானாக காமிச்சிக்கிறாங்க, வெளியே போகும்போது உலகத்தனாக காமிச்சிக்கிறாங்க. இதனால் ஒரு நாள் நியாய தீர்ப்பின் வரும்போது அவர்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்குன்னா பயங்கரமாக இருக்கும். இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் வேஷம் தெரிஞ்சதுனால கர்த்தர் வந்து அப்படிப்பட்டவர்களை அற்புட்டு போக்கத்தக்கதாக நியாய தீர்ப்பில் அவர்களை என்ன பண்ணுவார், பண்ணுவார். அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. யார் மாதிரி? காக்கா மாதிரி. காக்கா மாதிரி, அப்படி தானே? அதனால் அப்போது எதுக்கு நான் திருப்பி நான் டைம் ஆயிடுச்சு, நான் முடிக்க வரேன். இது மாதிரி நம்ம வந்து ஒரு தெளிவு உள்ளதா, நம்ம ஜென்ம சுபாவங்களை ஜெயிக்கிறதா, குடும்பத்தில் நிம்மதி சமாதானம் வர நம்ம தான் ஒரு காரணம். அதுக்கு என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம பிறப்பிலே இருக்கிற நம்மளுக்கு தடையாக இருக்கிற குற்றங்கள் காரணங்கள் என்னவென்று நம்ம பார்க்கணும், அதை ஆராய்ந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறனால என் கணவருக்கு பிடிக்கலையா, என் மாமியாருக்கு பிடிக்கலையா, என் மனைவிக்கு பிடிக்கலையா, பிள்ளைகளுக்கு பிடிக்கலையா, இப்படிப்பட்ட என் ஜென்ம சுபாவத்தினாலே எனக்கு சண்டைகள் வருதா, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் போதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து ஜெபம் பண்ணி நம்ம என்ன பண்ண திரும்பிக்கு நம்ம கர்த்தருடைய ஆண்டத்தில் கிட்ட வரணும். ஹல்லேலூயா. அப்போது கர்த்தர் நம்மளை பார்ப்பார். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை கர்த்தர் என்ன பண்ணுவார்? தேவனால் பிறந்த எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் ஜெயம் கொள்கிறவர்களாக ஆக்கிறார். அப்போ நம்ம இதெல்லாம் நம்மளால் ஜெயம் கொள்ள முடியும் நம்மளுடைய சரீரம். ஏன்னா அதற்காக தான் கிறிஸ்து என்ன பண்ணார், சிலுவையில் மரிச்சார். ஹல்லேலூயா. அப்போது இவங்க டெய்லி ஜெபம் பண்ணுறாங்க, பைபிள் படிக்கிறாங்க சகோதரிங்க.
அவங்கள சொல்லலை, எல்லாரையும் தான் சொல்கிறேன். அப்போனா நம்ம சும்மா மனப்பாடம் பண்ணினே அப்படியே போயிடுறோம், நம்ம படிச்சுட்டே அப்படியே போயிடுறோம். அவங்க அக்கா சொல்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுறோம், அண்ணன் சொல்கிறாருன்னு ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட பாருங்கள், அவ்வளோ பேர் வந்தாங்க. இந்த வாரம் நம்ம சபையில் நடக்குது, அவ்வளோ பேர் காணோம். அப்போ இவங்களை என்னன்னு சொல்லலாம்? நம்ம யாருக்காக வந்தாங்க இவங்க? தேவனுக்காக வந்தாங்களா, இல்லை ஊழியக்காரங்களுக்காக வந்தாங்களா? ஆனால் எதுக்காக வந்தாங்க? சத்தியம் கேட்டாங்க, அது நல்லது. ஆனால் ஒரு ஸ்டாண்டர்டு இருக்கணும். ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்க நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு சின்ன ஒரு காரணம் கூட நான் சொல்லிடுறேன். எப்படின்னா, நான் வந்து எனக்கு கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு மிஷின் ஓட்டுறதுனால அந்த டைமுக்கு என்னால் தண்ணி குடிக்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே நான் அந்த டைம் டிலே பண்ணி டிலே பண்ணி தண்ணி குடிச்சதுனால இங்கே கல் ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு நான் ஆப்ரேஷனுக்காக போனேன், கீழே இது அயனாவத்துக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எது பார்த்துட்டு ஒரு 11 mm ஏதோ இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்போது என்ன மாதிரியே இன்னொருத்தரும் வந்து பக்கத்தில் இருந்தார். பக்கத்தில் இருந்துட்டு அவர் என்ன பண்ணார், அவர் அப்போ தான் கேட்குறாரு பொழுது அந்த விஷயம். அப்போ தான் சொல்கிறாங்க ஃபஸ்ட் டைம் அவருக்கு, இப்போ உங்களுக்கு கல், அப்பா கல் இருக்கா அப்படின்னு அதிர்ச்சி ஆகிட்டார் அவர். உடனே என்ன பண்ணுறேன், இவ்வளோ பெரிய பாட்டில் உடனே தண்ணி எடுத்துன்னு போயிட்டு முடங்கு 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 நெத்து குடிக்கிற. அவங்க டாக்டர் சொன்னாங்க, தண்ணி குடிச்சா உங்களுக்கு கல் வராதுன்னு. இவர் என்ன பண்ண அந்த டைமில் போய், யோ என்னையா பண்ணுறேன்னு கேட்குறாங்க டாக்டரு. தண்ணி இப்போ தண்ணி குடிச்சு என்னையா பிரயோஜனம், இனிமேல் நீ அப்போல்லாம் தண்ணி குடிச்சிருக்கணும் டெய்லியும். இப்போ அது என்ன அந்த வார்த்தை எனக்கு எப்படி யோசிச்சேன்னா, நம்ம டெய்லி என்ன பண்ணோம், வேதம் வாசிக்கணும், நல்லா ஜெபம் பண்ணணும். அப்போ நியாய தீர்ப்பு வர அன்றைக்கி அப்பா இன்னைக்கு ஏசப்பா வராரு அப்படின்ட்டு அன்றைக்கி முட்டி போட்டு ஜெபம் பண்ணால் நம்மளுக்கு பரலோகம் கிடைக்குமா, இல்லை நம்ம மனுஷி ஏற்று போகிறா? அந்த பிரதர் புரியாமல் செஞ்சது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அனுதினமும் நம்ம வசனங்களையும் அந்த வார்த்தைங்களையும் நம்ம ஜெபம் பண்ணி அதை ஏற்றுக்கொள்ளும் போது தான் நம்ம என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு நித்திய மகிழ்ச்சி, நித்திய சமாதானம், இந்த ஜென்ம சுபாவத்திலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அவர் பண்ண மாதிரி அன்றைக்கி கேள்விப்பட்டு எப்போ கல் பாம்பு உடனே இவ்வளோ தண்ணி குடிச்சா அவங்க திட்டினாங்க, வேறு மாதிரி கூட திட்டினாங்க அவரை. அதெல்லாம் சொன்னால் நீ திருப்பி அக்கா இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க. அப்போனா அவங்க சொன்னாங்க, அது மாதிரி திட்டினாங்க அவங்க. அப்போ எனக்கு என்னென்னா, நான் யூத்தில் கூட இதை சொல்லியிருக்கிறேன் நான். அப்போ நம்ம தேவைன்னு வரும்போது நம்ம பண்ணால் அதில் என்ன பண்ண ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை டெய்லி நம்ம என்ன பண்ணோம், மனதளவில் அதை பதிய வச்சு நம்மளுக்கு குறையாக இருக்கிற காரியங்களை நம்ம விட்டுட்டு நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்தோம்னா நம்ம குடும்பத்தில் சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நம்ம கர்த்தரிடத்துல கிட்டி செய்யலாம். கர்த்தர் நம்மளை கொண்டு மிகப்பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா, ஆமென்.